ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று 27/1/2026 ஜனவரி மாதம் செவ்வாய்க்கிழமை, மகர மாதம், ஹேமந்த் ருது, உத்தராயணம், விஸ்வாவசு தமிழ் வருடத்தில் தை மாதம் 13 என்று. இன்று கிருத்திகை. இன்று கீழ்நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 4:30லிருந்து 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 7:30லிருந்து 8:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 12 மணிலிருந்து 1:30 வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை 6:36. இன்றைய திதி இன்று மாலை 4:57 வரை நவமி, பின்பு தசமி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 9:20 வரை பரணி, பின்பு கிருத்திகை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். இன்றைய கரணம் இன்று காலை 6:04 வரை பாலவம், பின்பு மாலை 4:57 வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்றைய நேத்திரம் இன்று காலை 9:20 வரை ஒரு கண், பின்பு 2 கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 9:20 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய கிரக நிலை பார்த்தோன்னா ரிஷப ராசியில் சந்திர பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், மகர ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான். கும்ப ராசியில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய செயலால் உங்கள் பணி சார்ந்த உங்களுடைய உறவுகள் சார்ந்த சில விஷயங்களை ஒரு மனதுக்கு நிம்மதியும் சுகத்தை கொடுக்குற நிகழ்ச்சி நடக்க போகுது உங்களுக்கு.
ரிஷபராசின்னு பார்த்தா தொழிலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, இந்த பங்குச்சந்தையில் இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் இருக்கிறவங்க நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. இது விற்காம இருந்த சில வீடுகள்லாம் விற்பனையாக போகுது, நல்ல புது புது ஆர்டர் கிடைக்கும் போது ரியல் எஸ்டேட்டு உள்ளவங்களுக்கு. பங்குச்சந்தை உள்ளவங்களுக்கு பார்த்தோன்னா கொஞ்சம் உங்களுடைய பங்குகளை நல்லா அதிக விலைக்கு போகக்கூடிய ஒரு லாபம் கிடைக்கும் போது நல்ல லாபத்தை செல்லக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. மிதுராசி பார்த்தீங்கன்னா செய்கின்ற செயலை ஒரு மன நிறைவோடு நீங்கள் செய்யக்கூடிய செயலாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு எந்த விஷயமும் தொடர்ந்தான் தொடங்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. கடகராசி அப்படின்னு பார்த்தோன்னா செயல் ஆக்கம் ஒரு பிளான் போட்டு செய்கின்ற போது உங்கள் எட்டு சனி பகவான், அந்த சனி பகவான் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். செஞ்ச செயல்களை உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை பார்க்க போகிறீங்க. சிம்மராசின்னு பார்த்தா சில விஷயங்கள் கொஞ்சம் தடைகள் தாமதம் இருக்க தான் செய்யும். தடை தாமதம் இருந்தாலும் கண்டிப்பாக அது வெற்றி தான் முடியும். அதனால் தாமதத்தால் நீங்கள் வருத்தப்பட வேண்டிய வேலை கிடையாது உங்களுக்கு. கன்னியாசினி பார்த்தா செய்யக்கூடிய செயல் ஒன்று ஒன்றும் நல்ல செயல் இருந்தால் உங்களுடைய அந்த நல்ல செயல்களே உங்களுக்கு பக்கபலமாக வந்து ஒரு நல்ல உதவி செய்யக்கூடிய, ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. துலாம் சனுக்கு பார்த்தோன்னா பக்தியோடு சில தெய்வங்களை வழிபட்டு வரக்கூடிய ஒரு நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயம் நல்லா ஒரு மேன்மை அடைய போகிறீங்க. நீங்கள் அது கல்வி சார்ந்து, உடல்நலம் சார்ந்து, உங்களுடைய தொழில் சார்ந்து எல்லாமே நல்ல ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று அமையுது உங்களுக்கு. தனுசு ராசின்னு பார்த்தோன்னா உங்களுக்கு தேவையில்லாத மன கவலைகள் இருக்கும். கவலைப்பட்டு நடக்கும் போது கிடையாது. கொஞ்சம் தூக்கி போட்டு அடுத்தது வேலையை பாருங்கள். கவலையை மறந்து சில வேலையை நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது உங்களுக்கு. மகர ராசின்னு பார்த்தவங்களுக்கு ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்பட போகுது. எங்கே போனாலும் ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் ஒரு அமைதியாக சில வேலையை முடிக்கக்கூடிய அமைதியான ஒரு சூழ்நிலை அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது உங்களுக்கு. கும்பராசி பார்த்தா உங்களுக்கு சனி ராகு அவங்களுக்கு ஆனால் மற்ற வேலை கொஞ்சம் பரிவு பாசத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. பரிவு பாசம் காண்பித்தாலும் அதுக்கேற்ற ஏதாவது ஒரு பலன் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். மீனராசி கொஞ்சம் மற்றவருடைய ஆதரவை பெற வேண்டிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. அதே மாதிரி நீங்களும் மற்றவருக்கு ஒரு சப்போர்ட்டாக ஆதரவாக இருப்பீங்க. மற்றபடி நல்ல ஒரு அருமையான நாளாக மீனத்தில் அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக, ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.